மனித மூளை என்பது உலகின் அதிசயமான இயந்திரங்களில் ஒன்று. அதை ஒரு மிகுந்த திறன் கொண்ட கணினியாக ஒப்பிட்டு நினைத்தாலும் கூட அதன் செயல்பாடுகளை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அதில் முக்கியமான ஒன்றுதான் நினைவுகளை உருவாக்கும், சேமிக்கும் மற்றும் மீட்டெடுக்கும் செயல்முறை. நாம் தினசரி அனுபவிக்கும் சம்பவங்கள், படிக்கின்ற தகவல்கள், பார்க்கும் காட்சிகள், அனுபவிக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே நினைவுகளாக வடிவமைக்கப்படுவது ஒரு சிக்கலான நரம்பியல் மற்றும் உயிரியல் செயல்முறைதான். இந்த காணொளியில் இந்த நினைவு செயல்முறை எப்படி நடைபெறுகிறது என்பதை விவரமாக பார்க்கலாம். முதலில் ஒரு தகவல் நம் கண்கள், காதுகள் அல்லது மற்ற உணர்வின் வாயிலாக நம் மூளைக்கு வரும்போது அது முதன் முதலில் ஒரு சிறிய தற்காலிக நினைவாக சேமிக்கப்படுகிறது. இதைத்தான் சென்சரி Memory என்று அழைக்கிறார்கள். இது மிகவும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும், சில மில்லி செகண்ட்ஸ் முதல் ஒரு சில வினாடிகள் வரைதான். உதாரணமாக, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும் போது அதன் நிறத்தை பார்த்து அதை மறுபடியும் சுட்டிக்காட்ட முடியுமா என்பதை இந்த அளவிலான நினைவுகள் முடிவெடுக்கின்றன. ஆனால் நம்முடைய கவனம் அந்த தகவலின் மேல் செலுத்தப்படாத வரை அந்த தகவல் அந்த சென்சரி நினைவிலேயே அழிந்து விடுகிறது. ஆக அதை தொடர்ந்து நாம் கவனம் செலுத்தும் போதுதான் ஒர்க்கிங் Memory என்ற இடத்துக்கு போகிறது. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே தகவலை வைத்திருக்கின்றது, சில வினாடிகள் முதல் சில நிமிடங்கள் வரை. உதாரணமாக, ஒரு சில தொலைபேசி எண்ணை ஒருவர் சொல்வதை கேட்டவுடன் அதனை உடனே டயல் செய்வது. இந்த ஒர்க்கிங் Memory தான் நம்முடைய சிந்தனை, செயல்கள், பிரச்சனையை தீர்க்கும் திறன் மற்றும் குறுகிய கால கவனத்திற்கு பொறுப்பாக இருப்பது. ஆக ஒர்க்கிங் Memory வைத்திருக்கும் தகவல்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் போது அல்லது நம்மிடம் அதற்கான உணர்ச்சி அல்லது முக்கியத்துவம் இருந்தால் அந்த தகவல்கள் நீண்ட கால நினைவாக மாற்றப்படும். இதற்கு பின்னால் மூளையின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்றான ஹிப்போகாம்பஸ் என்பதன் பங்கு குறிப்பிடத்தக்க ஒன்று. ஹிப்போகாம்பஸ் என்பது மூளையின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஒர்க்கிங் மெமரியில் உள்ள தகவல்களை நீண்டகால நினைவாக மாற்றக்கூடியது. இந்த மாற்றம் உடனடியாக நிகழ்வதில்லை. ஒரு தகவல் நீண்டகால நினைவாக ஆவது என்பது பல்வேறு காரியங்களை பொறுத்தது. அதில் முக்கியமானவை, நாம் அந்த தகவலை எவ்வளவு முறை மீண்டும் மீண்டும் நினைவு கூர்கிறோம், அதனை நாம் உணர்ச்சியாக அனுபவித்தோமா இல்லையா, அதை எவ்வளவு ஆழமாக புரிந்து கொண்டோம், இவற்றையெல்லாம் வைத்துத்தான். உதாரணமாக, உங்களது 10ஆம் வகுப்பு மாணவ வாழ்க்கையில் ஒரு ஆசிரியர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கொடுத்த தவறான பதிலை கேட்டு அனைத்து மாணவர்களும் சிரித்து விட்டார்கள் என்ற அனுபவம் பல ஆண்டுகள் கழித்தாலும் கூட நன்கு ஞாபகம் இருக்கும். ஏனென்றால் அதில் ஒரு உணர்ச்சி, அதாவது எமோஷனல் டேக் இருப்பதால். அதே நேரத்தில் நீங்கள் கடந்த வாரம் சாப்பிட்ட உணவுப் பொருளுடைய பில் எவ்வளவு என்பது போன்ற தகவல்கள் உங்கள் நினைவில் இருக்க வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் அது உணர்ச்சி சார்ந்தது அல்ல என்பதனால். ஆக நீண்டகால நினைவுகளை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று எக்ஸ்பிளிசிட் மெமரிஸ், இன்னொன்று இம்ப்ளிசிட் மெமரிஸ். அதாவது நேரடி நினைவுகள் மற்றும் மறைமுக நினைவுகள். நேரடி நினைவுகள் என்பது நாம் எளிதில் மீட்டெடுக்கக்கூடிய ஒன்று. உதாரணமாக உங்கள் பிறந்த நாளில் நடந்த நிகழ்வுகள், நீங்கள் படித்த பாடங்கள் இவற்றை கூறலாம். இவையும் கூட இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று எபிசோடிக், இன்னொன்று செமன்டிக். ஒரு முக்கியமான நிகழ்வு என்பது எபிசோடிக் நினைவு என்று கூறுகிறார்கள். ஒரு தலைநகரத்தின் பெயர் என்பது செமன்டிக் நினைவு என்று கூறலாம். அதை போல மறைமுக நினைவுகள், இம்ப்ளிசிட் மெமரிஸ் என்பது நாம் செய்கின்ற செயல்கள். உதாரணமாக சைக்கிள் ஓட்டுவதை கூறலாம். இவை நம்மால் நினைவு செய்து செய்யப்படுவதில்லை, ஆனால் நம் மூளை அதை சீராக செய்து விடுகிறது. இந்த வகை நினைவுகள் பெரும்பாலும் மூளையின் செரிபெல்லம் மற்றும் பேசல் கேங்லியா போன்ற பகுதிகளிலே சேமிக்கப்படுகின்றன. நாம் ஒரு நினைவுகளை மீண்டும் நினைப்பதற்கு நம்முடைய மூளை அந்த நினைவுகளோடு தொடர்புடைய மரபுரிமை பாதைகளை சுழற்ற வேண்டும். இந்த பாதைகள் நம்மால் ஒரு தகவலை எவ்வளவு முறைகள் மீண்டும் நினைத்தோம் என்பதற்கு ஏற்ப வலுவாகவோ அல்லது பலவீனமாகவோ இருக்கும். நாம் ஒரு விஷயத்தை அடிக்கடி மீண்டும் நினைத்தால் அந்த பாதைகள் வலுவாகி அது எளிதாக நினைவுக்கு வரும். அதனால்தான் ஒரு பாடத்தை அடிக்கடி படிக்கும் போது சுலபமாக நாம் அதை நினைவில் வைத்திருக்க முடிகிறது. இதில் முக்கியமானது என்னவென்றால் நினைவுகள் நிலையானவை அல்ல, அவை காலப்போக்கில் மாறக்கூடியவை. ஒரு நினைவை நாம் நினைக்கும் போது அது மாற்றப்பட்டு மீண்டும் சேமிக்கப்படுகிறது. இதுதான் ரீகன்சலிடேஷன் என்ற செயல்முறை. அதனால் ஒரு நினைவு உண்மையா அல்லது சில பேர் சொல்வது போல கன்ஸ்ட்ரக்ட் ஆகின்றதா என்பது குறித்தும் மனவியலாளர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். மூளையின் முக்கியமான பாகங்களில் ஒன்றான அமிக்டலா என்பது உணர்ச்சிகளுக்கு பொறுப்பாகிறது. இது குறிப்பாக பயம், கவலை, மகிழ்ச்சி, கோபம் போன்ற உணர்வுகளுடன் கூடிய நினைவுகளை அதிக ஆழமாக நினைவில் வைத்திருக்க உதவுகிறது. அதனால்தான் பயமுறுத்தும் சம்பவங்கள் நம் மனதில் நீண்ட நாட்களாக பதிந்திருக்கும். இது சர்வைவல் மெக்கானிசம் ஆகவே கருதப்படுகிறது. தோல்வி மற்றும் வெற்றி போன்ற அனுபவங்கள் நாம் எவ்வாறு நினைவில் வைத்திருப்பதையும் எதிர்கால முடிவுகளை எவ்வாறு எடுப்பதையும் இந்த நினைவுகளின் தன்மைகள் தீர்மானிக்கின்றன. அதை போல நாம் தூங்கும் நேரம் நினைவுகளை வலுப்படுத்தும் நேரமாகும். தூக்கத்தின் கட்டங்களில், அதாவது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் கட்டங்களில் புதிய தகவல்கள், பழைய நினைவுகள், அனுபவங்கள் ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு நம் நீண்டகால நினைவகத்தில் பதியப்படுகிறது. அதனால்தான் தூக்கம் குறைவாக இருக்கும் நாட்களிலே நாம் தகவல்களை நினைவில் வைத்திருக்க முடியாமல் தவிக்கிறோம். மேலும் மூளையில் ஒரு குறிப்பிட்ட பாத்வே வழியாக நினைவுகள் இயக்கப்படுவதால் அந்த பாத்வே மெதுவாக அடைபட்டாலோ அல்லது மூளை திசுக்கள் சிதைவடைந்தாலோ நினைவிழப்பு ஏற்படலாம். இதனைத்தான் அல்சைமர்ஸ், டெமென்ஷியா போன்ற நோய்கள் ஏற்படுத்துகின்றன. அதற்காகவே நம் நினைவுகளை அதிகரிக்க மூளையை சீராக பயன்படுத்துவதும், Memory பயிற்சிகளை செய்வதும், உணவுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்களை நிறந்தவற்றை சேர்ப்பதும், நல்ல தூக்கத்தை உறுதி செய்வதும் மிக முக்கியம். மூட நம்பிக்கைகளை விட அறிவியல் சார்ந்த வழிமுறைகளின் மூலம் நம்முடைய நினைவை மேம்படுத்தலாம். உதாரணமாக Memory பேலஸ் முறை, ஸ்பேஸ்டு ரெபிடேஷன் முறைகள் மற்றும் அசோசியேஷன் டெக்னிக் ஆகியவை நினைவுகள் நீடிக்க உதவுகின்றன. நம் மூளை நினைவுகளை எப்படி உருவாக்குகிறது, எப்படி வகைப்படுத்துகிறது, எப்போது மீட்டெடுக்கிறது, எங்கே தேக்கி வைக்கிறது என்பவை அனைத்தும் மனித உளவியலின் ரகசியங்கள் தான். ஆனால் இவை அனைத்தும் அறிவியல் ரீதியாக நாம் புரிந்து கொண்டால் நம்மால் புதிய தகவல்களை நினைவில் வைக்கவும், பழையவை மறக்காமல் பாதுகாக்கவும், ஒரு புத்திசாலியான வாழ்க்கையை நடத்தவும் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.